Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
kamalahaasan gouthami இந்த ஜோடி வந்து நிறைய திரைப்படங்களில் வெற்றி வாகை சூடுன ஜோடிங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அவங்க பயணிச்சும் வந்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் ஒன்றா. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் கௌதமி நடித்த படங்கள் வந்து இன்றைக்கும் ரசிகர்கள் மத்தியில் பெருசாக பேசப்படுது. அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வாழ வைக்கும் காதலுக்கு சே ஜிங்கு சக்கு சிக்கு அப்படின்னு இவங்க போட்ட டான்ஸ் இருக்குது பாருங்கள், அது இன்ன வரைக்கும் எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு வருது. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் அவங்க தேவர் மகன் அப்படிங்கிற படத்துலையும் சரி, ஏராளமான படங்களில் ரெண்டு பேரும் ஒன்றா ஜோடியாக நடித்தாங்க. இதில் வந்து தேவர் மகன் படத்தில் வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. இப்படி இருக்கிற அந்த நிலைமையில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பாபநாசம் அப்படிங்கிற ஒரு படத்தில் ரெண்டு பேரும் கொஞ்சம் வயசான கேரக்டரில், அது அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து நடித்து ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய் தகப்பனாக நடிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஜோடி இந்த வயசுலேயே வந்து ரெண்டும் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு ரசிகர்களால் ரொம்ப பாராட்டப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் கமலும் கௌதமியும் திடீர்னு நினச்சாங்கன்னு தெரில, ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது கிடையாது, பார்க்கறது கிடையாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி இருந்த நேரம் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் உள்ள எல்லாத்துக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் தெரிய வந்துச்சு. இப்போ நமக்கு கண்டென்ட் அது மட்டும் இல்லைங்க, வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்டி ஒலி அப்படிங்கிற சீரியலில் வந்து ராஜம்மா அப்படிங்கிற கேரக்டர் எடுத்து நடித்த சாந்தி வில்லியம்ஸ் இருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த வில்லியம்ஸ் அவங்களோட மனைவிங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்களாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமலை பார்த்தா எப்போவுமே ரொம்ப பயப்படுவாங்களாம். கமலஹாசனை வந்து எங்கே பார்த்தாலும் ரொம்ப பவ்யமாக மரியாதையோடு அவங்க வந்து கமலஹாசன் கிட்ட பேசுவாங்களாம். இன்னமும் கமலஹாசன் சாந்தி வில்லியம்ஸை பார்க்கும்போது ஏ என்னடி போடி வாடி அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். ஆகா என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்ட சாந்தி வில்லியம்ஸ் வந்து கமல்கிட்ட வந்து சொல்லுவாங்களாம், இல்லைங்க எனக்கு உங்கள் மேலே ஒரு மரியாதை உண்டு, உங்கள் மேலே ஒரு பயமும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அதுக்கு கமலஹாசன் சொல்லுவாராம், என்ன பயம் மரியாதை, உனக்கு வயசாயிடுச்சு எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து என்னைய வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு உரிமையோடு கூப்பிடுன அப்படின்னு சொல்லுவாராம் கமலஹாசன். இந்த கேப்பில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாந்தி வில்லியம்ஸ் வந்து கமலஹாசன் எங்கே பார்த்தாலும் மாஸ்டர் ஜி மாஸ்டர் ஜின்னு கூப்பிடுவாங்களாம். அப்போ கமலஹாசன் வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவித்து, நீ வந்து என்னை அந்த மாஸ்டர் ஜின்னு கூப்பிடுறத முதல்ல நிப்பாட்டு, நீ கூப்பிட்ற மாதிரி கூப்பிடாம என்னைய வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் என்கிட்ட பேசி பழகு அப்படின்னு சொல்லி கமலஹாசன் சொல்லுவாராம். இந்த சீன் நடக்கும்போது பக்கத்தில் கௌதமி இருந்தாங்களாம். கௌதமி என்னடா நடக்கு அப்படின்னு குறு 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 குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கமலஹாசன் சும்மா இல்லாமல் என்ன சொன்னாராம் கௌதமியை பார்த்து, பார்த்தியா என்னை எப்படி கூப்பிடுறாங்க, பார்த்தியா என் மேலே எவ்வளோ பயம், என் மேலே எவ்வளோ மரியாதை அப்படின்னு சொல்லி கௌதமி கிட்ட கமலஹாசன் வந்து கெத்து காட்டி சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில் ஊறும் சிங்க தமிழன் அப்படின்னு ஒரு பாட்டையும் பாடி மீசையெல்லாம் முறுக்கி விட்டுருக்கிறாரா. இந்த சம்பவத்தை தான் சித்ரா லட்சுமணன் வந்து ஒரு இடத்துல குறிப்பிட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறார். அதாவது சாந்தி வில்லியம்ஸோடைய கணவரான வில்லியம்ஸுக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருந்துதான். அந்த பிரச்சனை வந்து ஒரு ஷூட்டிங் அப்போ நடந்துதான். இதனால் அந்த வில்லியம்ஸ் கூட கமல்ஹாசன் பேசுகிறதே குறைச்சிக்கிட்டாராம். இருந்தாலும் சாந்தி வில்லியம்ஸுக்கு வந்து கமல்ஹாசன் மேலே ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் ஒரு பாசமும் இருக்கத்தான் செய்யுது. எப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிரச்சனை தீர்ந்து சாந்தி வில்லியம்ஸ் கமலஹாசனை எப்போ அவர் நினச்ச மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக கூப்பிடுவாருங்கிறத நாமும் பார்க்கலாம்.